வணக்கம், நான் உங்கள் Gaya Readymades Gayathri Saravanan from Thiruthuraipoondi. இது பாருங்களேன், நேற்று உங்கள்கிட்ட நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு உடம்பு முடியலைன்னு. அதுக்காக எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்க. அதுல ஒரே ஹாப்பிங்க. நான் எழுந்து அப்படி ரெக்கவரி ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலுங்க. முக்கியமாக நான் வீல் சேரில் தான் எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துகிட்டு போனதில் பர்டிகுலராக என்னோட ஹஸ்பண்டு, என்னோட அக்கா வீட்டுக்காரு, என் அக்கா, இவங்களோட ஹெல்ப் இல்லாமல் என்னால் நடமாட கூட முடியாமல் இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் போகிறத கூட இவங்க தான் தூக்கிட்டு போய் விடுற சுச்சுவேஷனில் இருந்துச்சு. இதுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். செகண்ட் வந்து இந்த அவேர்னஸ் வரணுங்கிறதுக்காக தான், அதாவது மூட்டு வலிக்குது, தசை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வலி மாத்திரை மட்டும் போட்டுட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகாமல் இருந்துடாதீங்க. இதுக்குன்னு ஸ்பெஷல் டாக்டர் இருக்காங்க. டாக்டர் செல்லப்பாண்டியன் தஞ்சாவூரில் ரொமாட்டிக் கேர் சென்டர்னு வச்சுருக்காங்க. SRI SHAMBAVI RHEUMATIC CARE சென்டர்னு வச்சுருக்காங்க. அப்படி ஒரு டாக்டருங்க. சொல்ல போனால் எப்படி சொல்கிறதுனே தெரியலங்க. அப்படியே இதமாக அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. எனக்கு வீல் சேரில் எடுத்துகிட்டு போன என்னைய திரும்பி ரிட்டர்ன் வர்றச்ச என்னை நடக்க வச்சாருன்னா பார்த்துக்கோங்களேன். கிட்டத்தட்ட 350 பேருக்கு மேலே ஒரு நாளைக்கு டோக்கன் போகுதுங்க. காத்தால ஆன்லைனில் புக் பண்ணிட்டு காத்தால 8 மணிக்கு போனால் தான் நேரடி டோக்கன். அப்படி ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போனால் 8:30க்கு போகலாங்க. ஆன்லைனில் புக் பண்ணும்போது என்ன சொல்லி புக் பண்ணால் SRI SHAMBAVI RHEUMATIC CARE சென்டர்னு போட்டிங்கன்னா வந்துடும். இவர் டாக்டர் இல்லைங்க, அந்த சிவனே அவர் தாங்க. அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. மேக்ஸிமம் நான் நிறைய டாக்டர்கிட்ட காட்டினேன், எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய டாக்டர்ஸ்கிட்ட காட்டினேன். வெளியில தான் எல்லாமே தஞ்சாவூரில் காட்டினேன். மீனாட்சியில் ஆரம்பித்து அப் டு விவோ ஹாஸ்பிட்டல் வரையும் நான் போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் க்ரீன் ஹெல்த் போனேன். எல்லாருமே நல்லா ட்ரீட் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணலை கொடுக்கலலாம் சொல்ல முடியாது. பட் இவர் ஸ்பெஷல் டாக்டருங்க. இவர்கிட்ட போனதுக்கப்புறம் எனக்கு பக்காவாக ரெக்கவரி ஆயிடுச்சு. அந்த தசையில் வலி வரும்போதே கிளம்பிடுங்க, மூட்டில் வலி வரும்போதே கிளம்பிடுங்க. சும்மா மூட்டு வலி தான் அப்படின்னு நினச்சிட்டு அலட்சியமாக இருந்துடாதீங்க. என்னடா அது அக்கா வந்து கிளாஸ் எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு அவேர்னஸுக்காக தான் போடுறேன். என்னோட கஸ்டமருக்கு மேக்ஸிமம் என்னோட கஸ்டமர்கிட்ட வந்தாங்களா துணி வித்தமா அப்படின்லாம் இருக்கக்கூடாது. யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொல்லுவாங்க. நான் ரெக்கவரி ஆனதுனால நான் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எதனால சொல்கிறேன்னா, நீங்களாம் சின்ன குழந்தைங்க, உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ 30-35 இயர்ஸுக்கு மேலே உள்ளவங்களுக்குலாம் மேக்ஸிமம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து அவேர்னஸ் கிடையாது. அதனால தாங்க உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக போங்க, அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுங்க. டாக்டர் செல்லப்பாண்டியன் தஞ்சாவூருங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்துட்டு அது எனக்கு திரும்ப ஃபோன் பண்ணுவீங்க. எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்க, அக்கா நல்லாயிட்டீங்களா, நல்லா இருக்கா, எந்த டாக்டர், இதெல்லாம் கேட்டீங்க. அதில் ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதுக்கு தாங்க உங்களுக்கு thanks சொல்லணும். ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. அதுலேயே நான் ரெக்கவரி ஆகி வந்த மாதிரிங்க. எனக்கு இப்போ மேக்ஸிமம் 99% வந்துட்டேன். அந்த ஒரு பர்சன்டேஜ் தான் என்னால் ரெக்கவரி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. நீங்கள் போங்க, டாக்டர் செல்லப்பாண்டியன் சாரை மீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கு பக்காவாக ரிசல்ட் கிடைக்கும். Thank you.